ஏன்னா வந்து நான் எந்த தேக்குமே நானே வந்து போட்டதில்லை, தானாக உளுந்து முளைச்சது, அதுலேருந்து வந்ததுங்க ஆக்சுவலாக. இப்போ இந்த வயல் ஃபுல்லாக வந்து தேக்காயிருச்சு. நீங்கள் வந்து பாருங்க, இதை எடுத்து திருப்பி நான் இதெல்லாம் கொஞ்சம் அரைக்கி விடணுங்க ஆக்சுவலாக, ஸ்ட்ரைட் பண்ணணும். வருஷத்துக்கு ஒருக்கா வந்து ரெண்டு ரெண்டு தடவை வந்து இது சைடு பிரான்ச்சஸ்லாம் கட் பண்ணி விடுவேன். எதுவும் இல்லை, இது வாகை மரம் இதாயிருச்சு. வாகை மரம் காட்டுக்குள்ளே தான் சீக்கிரம் வளரும், இதை கட் பண்ணி விடணுங்க. எல்லாமே இருக்கணும். கொய்யாயிலிருந்து உங்களுக்கு வந்து எலுமிச்சையிலிருந்து இங்கே பாருங்க, தானாக உளுந்து முளைச்சது தான். உள்ளே வந்து பேர் என்னது, கருவேப்பிலை நிறைய முளைச்சிருக்குது, கொய்யா நிறைய இருக்குது. பாருங்க, இது எல்லாம் வந்து கட் பண்ணி விடணும். வேப்ப மரமெல்லாம் முளைச்சிருக்குது சில தானாகவே வந்து பார்த்திங்கன்னா காய் உளுந்து பேர் என்னது, தென்னம்பிள்ளையும் ஒரு காய் உளுந்து இதாக இருக்குது ஆக்சுவலாக. தானாகவே வந்து உங்களுக்கு வந்து நேச்சுரலாக வந்து இது பண்ண முடியும் ஆக்சுவலாக. ஸோ பயோடைவர்சிட்டி நம்ம ஏரியாவில் நாம வரும். அங்கே ஒரு மாமரம் இருக்குது, சந்தனம் கன்று இருக்குது, கொய்யா இருக்குது, தேக்கு இருக்குது, வாகை இருக்குது, கூவாப்பில் அது உளுந்துருக்குது, என்னென்னமோ இருக்குதுங்க ஆக்சுவலாக. அந்த வகையில் அது கரெக்ட் பண்ணணும் ஆக்சுவலாக. உள்ளே வந்து அரசாணிக்காய் உள்ள இதாக இருக்குது பாருங்கள். அதெல்லாம் தானாக உளுந்து முளைச்சது தானுங்க. கொட்டமுத்து நம்ம முடிச்சுட்டு கொட்டமுத்து நிறையா இருக்குங்க ஆக்சுவலாக, தானாக உளுந்து முளைக்கிறது. நன்றி.